திங்கட்கிழமை இரவு 10 மணி அளவில் சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுகவின் சார்பில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. சென்னை திருவொற்றியூர் அஜாக்ஸ் பகுதியில் சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுகவின் சார்பில் திமுக மேற்கு பகுதி செயலாளர் வை. மா. அருள்தாசன் தலைமையில் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்டம் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக வடசென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் சுதர்சனம், தமிழ்நாடு சமூக நீதி கண்காணிப்பு குழு தலைவர் திராவிட இயக்க தமிழர் பேரவை சுப வீரபாண்டியன், கழக செய்தி தொடர்பாளர் திருப்பத்தூர் ரஜினி, திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar, மாநில வர்த்தகர் அணி துணைத் தலைவர் திருவொற்றியூர் தொகுதி பொறுப்பாளருமான மோகன், திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் 1வது மண்டல குழு தலைவருமான திமு தனியரசு ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள்.